யோவான் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என்னை கண்டவன் பிதாவை கண்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த பூமியில் நாம் வாழும்போது மற்றவர்கள் நம்மை கவனிக்கின்றார்களா என்பதை நாம் அறியோம். ஆனால் நாம் நம்முடைய தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அறிக்கை செய்யும் போது அவற்றால் நம்மிடம் ஏற்பட்ட மாறுதல்களை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். அது நம்முடைய பக்தியான வெளித்தோற்றத்தினாலோ பக்தி சார்ந்த செயல்களினாலோ வெளிப்படுத்தக்கூடியவையாக இருக்கக்கூடாது. கிறிஸ்துவை உடையவர்களாகிய நாம் கிறிஸ்து நமக்குள் என்ன மாற்றத்தை செய்திருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு அறிவிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் உலகமோ நம்மை வேறு விதமாக பார்க்க விரும்புவதால் நம்மில் அநேகர் அதற்கேற்றாற் போல பலவிதமான போலியான தோற்றங்களை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். அதனால் யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை. அதனால் நாம் நம்முடைய தவறான குணாதிசயங்களை பக்தியான தோற்றத்தை கொண்டு மறைக்கக்கூடாது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நாம் நமக்குள் கிறிஸ்துவை கண்டால் அதை மற்றவர்களும் காண வேண்டும். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.